ஹே கைஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆகலாம் அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ரோகிணி ஒவ்வொரு வாட்டியும் மாட்டுவாங்க மாட்டுவாங்க நம்ம எதிர்பார்த்து நம்ம ஏமாந்து போனதான் மிச்சம். டேரக்டர் நம்மளை ஏமாற்றிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா முத்து ஒரு பிளான்லாம் போட்டு ரோகிணி இப்போல்லாம் மலேசியா போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணார். ஆனால் இது எல்லாமே ரோகிணி பிடிக்கிறதுக்கு வச்ச பொறி தான். அவன் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒரு பிளானை பண்ணி அப்பா இருந்தால் தானே போவீங்க அதனால் பிளான் பண்ணி அப்பாவே செத்துட்டாருன்ற மாதிரி ட்ராமா போட்டு இப்போ அந்த மலேசியா பிளானுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரோகிணி இப்போதைக்கு மாட்ட போகிறதில்ல அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. டேரக்டரும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரோகிணி கதைக்கு டெம்பரரியாக ஒரு முழுக்க போட்டுட்டு ஒரு புது ட்ராக்கை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதாவது இப்போ கொஞ்ச நாளாக தான் பார்த்தீங்கன்னா மீனா முத்துவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாக வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் தான் இப்போது மீனாவுக்கு ஒரு புது பிரச்சனையாக அந்த ரமணி அம்மாவையும் முத்துக்கு ஒரு புது பிரச்சனையாக இப்போ அந்த புது அந்த கான்ஸ்டபிளை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த கான்ஸ்டபிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரோட்டில் கடை போட்டிருந்தாங்க. அந்த கடையை தூக்கி போட்டு உடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டியை அந்த கான்ஸ்டபிள் அடிக்க போக முத்து அந்த கான்ஸ்டபிள் அடிச்சிடாரு. இது ஒரு கேஸாக மாறுது. முத்துவும் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்த கான்ஸ்டபிள் என்ன பண்ணா அப்படின்ற சொல்ல இன்ஸ்பெக்டர் அங்கே அந்த கான்ஸ்டபிளை வார்ன் பண்ணி விடுறாரு. ஆனால் இப்போது அந்த கான்ஸ்டபிளுக்கும் முத்துவுக்கும் ஒரு பகையாக மாறுது. இப்போ நீ தப்பிச்சிருப்ப, அடுத்த நீ மாட்டுவல்ல அவனை பார்த்துக்கிறான்ற மாதிரி அவன் வந்து மிரட்டிட்டு போகிறான். இன்னொரு பக்கம் இந்த ரமணி பார்த்தீங்க அப்படின்னா மீனாவை டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்கு விஜயாவை பயன்படுத்த போகிறாங்க. ஸோ விஜயாட்ட டான்ஸ் கிளாஸ் போகிற மாதிரி போயிட்டு இப்போ மீனாவை அந்த தொழிலை விட்டு துரத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மீனாவுக்கும் முத்துவுக்கும் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் பிரச்சனைகளாக வாரி இறைச்சிருக்கிற டேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ரோகிணியை கொஞ்ச நாளைக்கு அப்படியே மார்க்கெட்டுக்கு வச்சுட்டு மீனா முத்துக்கு பிரச்சனையாக கொடுத்துட்டு இருக்க போகிறாங்க. சிறகடிக்க ஆசை ஆரம்பத்தில் போன மாதிரி இப்போ போகலை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது இப்படியே போச்சு அப்படின்னா கதை காலத்துக்கும் சரி இந்த ரசிகர்களுக்கும் இது வந்து ஒரு நல்லா இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு டேரக்டர் சீக்கிரமாக ஒரு முடிவெடுத்து ஒன்று கதைக்களத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் வியூவர்ஸோட விருப்பமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு புது கதைக்களம் தேவையில்லாத ஆணி அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.